ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரத்திலே, அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள், ஜனங்கள் அன்று ரா முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில புலம்புகிற ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறீர்களா? ரா முழுவதும் அழுது கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறீர்களா? அடுத்த வார்த்தையில சொல்லுகிறாங்க, எகிப்தில செத்திருந்தா கூட பரவாயில்ல என்று சொல்லுகிறார்கள். நாம் உயிரோடு வாழ்வதற்கு மரித்து போனா கூட பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்குரிய வார்த்தை உங்களுக்குரியது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை? எதனால் அவர்கள் அழுது புலம்பினார்கள்? ஏன் நாம் மரித்து போனால் நன்றாயிருக்கும் என்று எண்ணினார்கள்? ஏன் புலம்பல், ஏன் அழுகை? காரணம், கானான் தேசத்தை வேவு பார்த்து கொண்டு வந்த பனிரெண்டு பேர்களில பத்து பேர் சொல்லுகிறதான ஒரு சாட்சி, அது ஆசீர்வாதமான தேசம், அது செழுமையான தேசம், குடியிருப்புக்கு நல்ல தேசம், ஆனால் அங்கே ராட்சதர்கள் இருக்கிறார்கள், கானானியர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய பார்வைக்கு முன்பாக நாம் வெட்டுக்கிளிகளைப் போல் இருக்கிறோம் என்று சொல்லி பயமுறுத்துகிறதான காரியத்தை பேசுகிறார்கள். அதை கேட்ட உடனே அது நல்ல தேசம் என்கிற காரியங்கள் மறந்து அங்கே இருக்கிற சூழ்நிலை நம்மை அழித்து விடுமோ, அந்த ஜனங்கள் நம்மை கொன்று விடுவார்களோ என்கிற பயம் வந்து கூக்குரலிடுகிறார்கள், அழுகிறார்கள். இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சில சூழ்நிலைகளை பார்த்து ஐயோ நம்முடைய வாழ்க்கை இதோடு கூட முடிந்து விடும் என்று கலங்கி கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நாம் வாழ்வதை பார்க்கிலும் மரித்து போவது நல்லது என்று சொல்லி ரா முழுவதும் புலம்பிக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் சொல்லுகிற காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையை அமிழத்தக்கதாக, உன் வாழ்க்கையை அழிக்கத்தக்கதான வார்த்தைகளா இருக்கிறதே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உனக்குரிய ஒரு ஆறுதலான வார்த்தையை இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். மீதி ரெண்டு பேர் யோசுவா காலேப் வந்து சொல்லுகிறாங்க, அது ஆசீர்வாதமான தேசம், அங்கே இருக்கிற சூழ்நிலை கொஞ்சம் மோசமான சூழ்நிலை தான், பலவான்கள் இருக்கிறாங்க, ராட்சதர்கள் இருக்கிறாங்க, கானானியர்கள் இருக்கிறாங்க, ஆனாலும் அவர்களை மேற்கொள்ளக்கூடிய தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று விசுவாச அறிக்கையை விடுறாங்க. நீங்க பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க, நாம மரித்து போக மாட்டோம், கட்டாயமாக அவர்களை ஜெயித்து அந்த கானான் தேசத்தை நாம் சுதந்தரிப்போம், காரணம் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உங்க வாழ்க்கையில என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, எவ்வளவு பலவான்கள் நமக்கு எதிராக நின்றாலும் சரி, எவ்வளவு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவை அத்தனையையும் ஜெயிக்கத்தக்க சர்வ வல்லமையுள்ள அண்ட சராசரங்களையும் உருவாக்கின ஆண்டவர் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறபடினால கட்டாயமாக அந்த எல்லா சூழ்நிலைகளையும் ஜெயித்து ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். புலம்பாதீங்க, அழுகாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க, மரித்து போகலாம் என்று எண்ணாதீங்க. ஜெயிப்போம். வசனம் அழகா சொல்லுகிறது, கட்டாயமாக நாம் அவர்களை ஜெயிப்போம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று. ஆகவே உங்களோடு என்னோடும் கர்த்தர் இருக்கிறார். இந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையும் ஜெயிக்க நம்மால முடியும். ஆசீர்வாதமான அந்த கானான் தேசத்துல இஸ்ரவேல் மக்கள் வாழ்ந்தது போல நீங்களும் நானும் இந்த பூமியில ஆசீர்வாதமாயிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.